ஹாய் குட்டீஸ், பப்பிங்கிற நாய் எப்படி ஷேர் பண்ணி விளையாட கற்றுக்குச்சுங்கிறத நம்ம இந்த கதையில் பார்ப்போம். ஒரு ஊரில் பப்பிங்கிற நாய், பூபல்ங்கிற நீர் யானை, ஜம்ஸ்டருங்கிற கங்காரு மூணு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க டெய்லி பார்க்கில் போய் விளையாடுவாங்க. அப்படி ஒரு நாள் மூணு பேரும் பார்க்குக்கு போயிருந்தாங்க. அது காலையில் டைம். போ பூபலுக்கு ஊஞ்சலை பார்த்ததும் ஆசையாகிடுச்சு. உடனே பூபல் என்ன செஞ்சிச்சு தெரியுமா? அது ஊஞ்சல் பக்கம் போச்சு. ஆனால் அங்கே வேகமாக ஓடி வந்த பப்பி பூபலை தள்ளி விட்டுட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அது ஊஞ்சலில் ஏறி உட்காந்துருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த ஜம்ஸ்டர் இந்த பப்பி ஏன் இப்படி பண்ணுறான்னு நினச்சிச்சு. பப்பி, நீ செய்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு ஜம்ஸ்டர் எடுத்து சொல்லிச்சு. ஆனால் பப்பி அதை கேட்குற மாதிரி தெரியலை. ஜாலியாக ஊஞ்சல் ஆடிட்டு இருந்துச்சு. பப்பி ஊஞ்சலை விளையாண்டுட்டு அவங்களுக்கும் ஊஞ்சலை ஷேர் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஜம்ஸ்டரும் பூபலும். ரொம்ப நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்த பப்பி ஊஞ்சலை ஷேர் பண்ண ரெடியாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஜம்ஸ்டர், பப்பி இது எங்கள் டர்ன், ப்ளீஸ் ஊஞ்சலை எங்களுக்கு கொடுன்னு கேட்டுச்சு. ஆனால் பப்பி அதை காதில் வாங்காமல் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ஜம்ஸ்டர் பொறுமையை இழந்துருச்சு. அது பூபல்கிட்ட, நீ வா பூபல், நம்ம ஜாலியாக ஸ்லைடு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்லைடு விளையாட கூப்பிட்டுட்டு போச்சு. இதை பார்த்துட்டு இருந்த பப்பி, அடடா நம்மளை விட்டுட்டு அவங்க மட்டும் போகிறாங்களேன்னு பார்த்துட்டு இருந்துச்சு. ஸ்லைடில் பூபல் சறுக்க ரெடியாக இருந்தப்போ பூபலை சைடில் தள்ளி விட்டுட்டு அங்கேயும் பப்பி போச்சு. என்னை தள்ளி விடாத பப்பி அப்படின்னு பூபல் சொல்லிச்சு. இதை பார்த்துட்டு இருந்த ஜம்ஸ்டர், பப்பி நீ செய்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் வழக்கம் போல பப்பி எதையும் காதில் வாங்காம நான் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த பூபல் சோகமாக ஜம்ஸ்டர் பூபலை சமாதானப்படுத்துச்சு. நம்ம ரெண்டு பேர் மட்டும் விளையாடுற மாதிரி இருக்கிற சீசால விளையாட போவோம் வா அப்படின்னு சொல்லி ஜம்ஸ்டர் பூபலை சீசா பக்கம் கூட்டிட்டு போச்சு. அதை பார்த்துட்டு இருந்த பப்பி, என்னடா நம்ம கூட விளையாடாம போறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. சீசால ஒரு எண்ட்ல ஜம்ஸ்டர் உட்கார இன்னொரு எண்ட்ல பூபல் உட்கார போச்சு. ஆனா அங்கேயும் பப்பி ஓடி வந்து இன்னொரு எண்ட்ல உட்கார பார்த்துச்சு. இதை பார்த்த பூபல் ஷாக் ஆகிருச்சு. ஜம்ஸ்டரும் கோபப்பட்டுச்சு. பூபல் பப்பிட்ட, நீ தள்ளு பப்பி, நான் விளையாடணும்னு பப்பிய இழுக்க, ஜம்ஸ்டரும் பூபல் உட்காரட்டும், நீ தள்ளு பப்பி அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா பப்பி யாரு சொல்றதையும் கேட்குற மாதிரி தெரியல. அதனால ஜம்ஸ்டர் பூபலை அதோட வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சிச்சு. நீ வா பூபல், நாம ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போவோம், போய் நான் வச்சிருக்க புது கேமை விளையாடுவோம், நாம பப்பியை கூட்டிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்டுட்டு இருந்த பப்பி அழ ஆரம்பிச்சிருச்சு. தான் செஞ்ச தப்ப உணர்ந்துச்சு. சாரி பூபல், சாரி ஜம்ஸ்டர், நான் இனி இப்படி செய்ய மாட்டேன், நான் ஷேர் பண்ணி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்டு பூபலும் ஜம்ஸ்டரும் ஹாப்பி ஆகிட்டாங்க. நீ உண்மையாக தான் சொல்றியா அப்படின்னு பூபல் அதிசயமா கேட்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு பப்பி சொல்லிச்சு. பப்பி சொன்னதை கேட்ட ஜம்ஸ்டரும், சரி வாங்க எங்கள் வீட்டுக்கு போய் நம்ம மூணு பேரும் அந்த புது கேமை விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிச்சு. ஜம்ஸ்டர் வீட்டில் பப்பி, பூபல், ஜம்ஸ்டர்னு மூணு பேரும் ஜாலியாக ஸ்னேக் அண்ட் லேடராக அழகாக ஷேர் பண்ணி சண்டை போடாமல் விளையாண்டாங்க. குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நாம் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணி விளையாண்டாதான் ஹாப்பினஸ் இருக்கும். அதனால் நம்ம ஷேர் பண்ணி விளையாடுவோம், சரியா? இனி அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.